சற்று முன் மு க அழகிரி மகனின் ஒரு வருட மர்மம் நீங்கியது. இதுதான் பிரச்சனையா? வெளிவந்த அதிர்ச்சி தகவல். அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் duraidhayanithi கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாக வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதேபோல் நூறு நாட்களுக்கு மேல் அவர் சிகிச்சை பெறும் அளவுக்கு அவருடைய உடல்நிலைக்கு என்ன ஆனது என்பது குறித்த கேள்விதான் பல்வேறு தரப்பினரால் கேட்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க அழகிரி, மதுரை என்றாலே அது மு க அழகிரிதான். அந்த அளவுக்கு மதுரையை அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் திமுகவில் யாருக்கு முக்கியத்துவம் என்ற பிரச்சனையில் ஏற்பட்ட மோதலால் அப்போதைய திமுக தலைவர் கருணாநிதியால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மு க அழகிரி கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். இதனை அடுத்துதான் அவரை கட்சியில் இணைக்க குடும்பத்தினர் எத்தனையோ முயற்சிகளை எடுத்த போதிலும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் முதல்வராக ஸ்டாலின் தேர்வான போது அழகிரி அவருக்கு ட்விட்டரில் வாழ்த்து சொன்னார். அதேபோல் ஸ்டாலினும் தனது பதவியேற்பு விழாவுக்கு மு க அழகிரி குடும்பத்தினரை அழைத்த நிலையில் மகன் துரை தயாநிதியும் மகள் கயல்விழியும் வந்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்களை உதயநிதியும் துர்காவும் வாரி அணைத்து கொண்டனர். இந்த நிலையில் அமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்று மதுரைக்கு சென்ற போது தனது பெரியப்பா பெரியம்மாவை சந்தித்து ஆசி வாங்கினார். இந்த நிலையில்தான் மு க அழகிரியின் மகன் duraidhayanithi வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் அவர் திரைத்துறையில் பல படங்களை தயாரித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் வீட்டில் அவர் கால் தவறி கீழே விழுந்த போது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதாக கூறப்பட்டு வருகிறது. இதில் மூளையில் உள்ள இரத்த குழாயில் அடைப்பு இருப்பதாக அப்போலோ மருத்துவர்கள் முதலில் தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கேயே நான்கு மாதங்கள் சிகிச்சை பெற்ற நிலையில் மேல் சிகிச்சைக்காக கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முதல் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் duraidhayanithi. குறிப்பாக அங்கும் நான்கு மாதங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் அவருக்கு பிசியோதெரபி சிகிச்சைகள் மட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. அவரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருமுறை நேரில் சந்தித்து நலம் விசாரித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு மின்னஞ்சல் மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மருத்துவமனையில் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவினரையும் பதற்றமடைய வைத்து வருகிறது.